இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பரிகாரம் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான ரகசியம். ஒவ்வொரு மனித வாழ்விலும் ஒரு ஒரு அங்கம் இருக்கும், அங்கே தங்கமும் இருக்கும். தங்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வீட்டில் தங்க வேண்டியது, அதுதான் முக்கியம். ஐஸ்வர்யம், ஐஸ்வர்ய கடாட்சம், அதுக்கப்புறம் ஸ்வர்ண தேவதை. இந்த ஸ்வர்ண தேவதைக்கும் ஐஸ்வர்ய கடாட்சிக்கும் பாத்தீங்கன்னா ஓர் இணைப்பான ஒரு சங்கமம் இருந்தால் வீடு வளம் பெறும். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துட்டோம்னா அங்கே ஐஸ்வர்யம் பொங்கும். இங்கே தங்கத்திற்கு சூரியனே மிக மிக அற்புதமான ஒன்று. சாரி, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ஏற்ற நாள். இந்த நேரத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம மூலிகைகள், ஐஸ்வர்ய மூலிகைகள்ல ரொம்ப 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 முக்கியமானது குண்டுமணி. இந்த தங்கம் மீண்டும் மீண்டும் சேரும். தங்கம் அடகுல போயிருக்கா, திருப்பி எப்படியாவது வந்துடும். ரொட்டேஷன் இருந்து இருக்கும். வீட்டில் தங்க வேண்டியதா மிகப்பெரிய ஒரு தேவதை என்ன தங்கம். வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகளோ நம்மளோட நடவடிக்கைகளோ தெய்வ அம்சம் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா எதையுமே தங்காது. வீட்டுல சாப்பிட்ற அரிசி கூட தங்காது. இதான் நிறைய பேர் கேட்டாங்க, தங்கம் சேர்றதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரே ஒரு மந்திரம் தான், சிம்பிள். ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்களை அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அழகான நேரத்துல செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல நேரத்துல செஞ்சோம்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தங்கம் தங்கும். தங்கம் போல் உங்கள் வாழ்க்கையும் மின்னும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பரிகாரம் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான ரகசியம். ஒவ்வொரு மனித வாழ்விலும் ஒரு ஒரு அங்கம் இருக்கும், அங்கே தங்கமும் இருக்கும். தங்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வீட்டில் தங்க வேண்டியது, அதுதான் முக்கியம். ஐஸ்வர்யம், ஐஸ்வர்ய கடாட்சம், அதுக்கப்புறம் ஸ்வர்ண தேவதை. இந்த ஸ்வர்ண தேவதைக்கும் ஐஸ்வர்ய கடாட்சிக்கும் பாத்தீங்கன்னா ஓர் இணைப்பான ஒரு சங்கமம் இருந்தால் வீடு வளம் பெறும், வீடு வாசமாக இருக்கும். வாசம்னா ஸ்மெல் கிடையாது. வாசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா எல்லா வகையான வசமும் வா வசம் வா வசம் வா வசம். இந்த வா வசமாக இருந்தால் வாசம் அவசியமாக இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துட்டோம்னா அங்கே ஐஸ்வர்யம் பொங்கும். இப்ப கம்ஃபர்ட் ஜோனுக்கு என்னென்ன பிடிக்கும்? சில மூலிகையினால் ஆகாதது எதுவும் இல்லை. ஒவ்வொரு இரவும் நம்மளுடைய தூங்கி காலையில எழுந்திருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு இரவுக்கு ஒவ்வொரு புனிதம் உண்டு. எல்லா ஸ்டார்ஸும் ஒரு எனர்ஜி கொடுக்கும், எல்லா பிளானட்டும் ஒரு எனர்ஜி கொடுக்கும், சூரியன் ஒரு எனர்ஜி கொடுக்கும், சந்திரன் ஒரு எனர்ஜி கொடுக்கும். இங்கே தங்கத்திற்கு சூரியனே மிக மிக அற்புதமான ஒன்று. தங்கமே ஜொலிக்குது பாருங்க சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியனுக்கும் தங்கத்திற்கும் இணையான ஒரு தொடர்பு உண்டு. அதே மாதிரி தேவதைகள், சொர்ண தேவதைக்கும் சூரியனுக்கும் மிக மிக தொடர்பு உண்டு. சாரி, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ஏற்ற நாள். இந்த நேரத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம மூலிகைகள், ஐஸ்வர்ய மூலிகைகள்ல ரொம்ப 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 முக்கியமானது குண்டுமணி. அதாவது வெள்ளை குண்டுமணியா இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம், பச்சையாக இருக்கலாம். ஆக குண்டுமணி ரொம்ப முக்கியம். ஆறு குண்டுமணி எடுத்துக்கணும். அது நாட்டு மருந்து கடையில சிவப்பு வெள்ளையெல்லாம் நிறையவே கிடைக்குது, சிவப்பு கருப்பு எல்லாமே கிடைக்குது. ஆறு எண்ணிக்கை, அது என்ன கலர் வேணாலும் ஆறு எண்ணிக்கை. ஒரு சின்ன வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன் எடுத்துக்கலாம். மீன்ஸ் ஒரு கர்ச்சிஃப் சைஸ் ஒயிட் எடுத்துக்கலாம். பியூர் ஒயிட்டா இருக்கணும். ஏன்னா அது சுக்கிரனுக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான கலர். ஸோ பியூர் ஒயிட், அதில் பார்டர்ல கூட எந்த கருப்பும் இல்லாம எந்த கலர் இல்லாம பியூர் ஒயிட் இல்லைன்னா வேட்டியை கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒண்ணுக்கு ஒண்ணு கட் பண்ணி ஆறு குண்டு மணி உள்ள வச்சிருங்க. காஞ்சதோ இல்லை ஃப்ரெஷ்ஷோ ஆவாரம் பூ. ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லைன்னு எதுக்கு சொன்னாங்கன்னா அத்தனை வசியத்திற்கும் இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். அவசியம் தெரிஞ்சிருக்கும் சிவமயத்தோடு சேரக்கூடிய விஷயம் ஆவாரம் பூ. ஸோ இந்த ஆவாரம் பூ காஞ்சதாக இருந்தாலும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக உங்கள்ட்ட கிடைக்குதா, எடுத்து ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அந்த போட்டுக்கணும். ஆறு குண்டுமணி ஆவாரம் பூ, ஏலக்காய் ஆறு. ஏலக்காங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது அனைத்து சக்திகளையும் இழுத்தக்கூடியது. அதே மாதிரி ஒரு கைப்பிடி நம்மளுடைய பச்சை கற்பூரம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒன்று. இதை மட்டும் என்ன பண்றோம், இதுக்குள்ளார ஒரு குண்டு மணி தங்கம் யூஸ் பண்ற தங்கமா இருக்கலாம், இல்லை வீட்டுல வச்சிருக்கிற தங்கமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு செட்டு தோடா இருக்கலாம். அதெல்லாம் தோடு யூஸ் பண்ற தோடா இருந்துச்சு, யூஸ் பண்ற ஆபரணங்களா இருக்கு அப்படின்னாக்கா கல் உப்புல நீங்க நல்லா டிப் பண்ணி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன வைக்கிறீங்க, இல்லை புதுசா ஒரு காயின் வைக்கிறீங்களா, எது வேணாலும் சரி, இது நடுவில் வச்சு முடிச்சு போட்டு கேஷ் பாக்ஸ்ல வச்சிருங்க. அவ்வளவுதான். இந்த தங்கம் மீண்டும் மீண்டும் சேரும். தங்கம் அடகுல போயிருக்கா, திருப்பி எப்படியாவது வந்துடும். ரொட்டேஷன் இருந்து இருக்கும். வீட்டில் தங்க வேண்டியதா மிகப்பெரிய ஒரு தேவதை என்ன தங்கம். அந்த தங்கம் தங்கும் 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 என்று சொல்ல வார்த்தைகளே தங்கம். அனைத்து செல்வங்களும் வந்து தங்கணும், வீட்டுல தங்கணும். ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய பீடைகளோ நம்மளோட நடவடிக்கைகளோ தெய்வ அம்சம் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா எதையுமே தங்காது. வீட்டுல சாப்பிட்ற அரிசி கூட தங்காது, ரொட்டேஷன்ல ஓடும், கஷ்டத்துல ஓடும். ஆக பரிகாரங்கள் எல்லாமே இறைவன் கொடுத்த அற்புத வரங்கள், வரம். அது சுரமா அழகா திருப்தியா நீட்டா நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு மாதிரியான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. பரிகாரம் செஞ்சுட்டு வீட்டுல உட்காந்துட்டாக்கா தங்கம் வந்துருமா, உழைக்க வேணாமா அப்படிலாம் உங்களுக்கு தோணும். ஆனால் உங்க உழைப்பு அவசியம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மடை தடை இருக்கு பாத்தீங்களா, உங்க கிரக கோச்சாரம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறதுக்கான ஒரு ஆயுதமே பரிகாரங்கள். அதனால வெறும் பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துட்டேன் எனக்கு எதுவும் வரலன்னு நீங்க சொல்லக்கூடாது. உங்களோட முயற்சி இருக்கணும், உழைப்பு இருக்கணும், அதோடு சேர்ந்த பரிகாரம் இருக்கணும். நான் அடிக்கடி இதை சொல்றதுக்கு காரணம் என்ன, உங்களுக்கு தாங்கி விழும்போதும் சோர்ந்து விழும்போதும் தடங்கள் இருக்கும் பொழுதும் உங்களுக்கு முன்னாடி ஓடி போய் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆயுதங்களே பரிகாரங்கள். அதனால பரிகாரங்கள் அப்படிங்கும் போது ஆகா ஆபரங்கள் அப்படி இருக்கு. நம்ம சுத்தி போவோம். ஒரு அரசர் போனா படை சூழ சுற்றி சூழ எப்படி படை போய் காப்பாத்துதோ அந்த மாதிரி நம்மளுடைய இறைவன் மாதிரி நம்மளுடைய சக்தி கடந்து உள்ளிருக்கும் சக்தியை கடவுள் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஏன் இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றேன்னா, தங்கம் வீட்டில் தங்க வேண்டும் என்றால் ஐஸ்வர்யங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சுவர்ண தேவதைக்கு பிடித்தமான ஒன்று நம்முடைய ஆவாரம் பூ. இந்த குண்டுமணி, ஆவாரம் பூ, ஏலக்காய், இதை மட்டும் வச்சு பாருங்க. மற்றதெல்லாம் வந்து நம்மளுடைய குங்குமம் சேர்த்துக்கலாம், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், இது எல்லாமே எக்ஸ்ட்ரா. ஸோ இதெல்லாம் நீங்க சேர்த்து வச்சு பாருங்க. சந்தனம் சேர்த்து வச்சுக்கலாம், குங்குமம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கலாம், இதெல்லாம் அடுத்தது எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். மெயின் இன்கிரீடியன்ஸ் அங்கே என்னன்னு ஆவாரம் பூ. பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வறுமையில இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா ஆவாரம் பூவை தான் தட்டுல வச்சு கொடுப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க அதை மறுக்காம வாங்கிக்குவாங்க. ஏன் தெரியுங்களா? ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லைன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து பொண்ணு பூவை வச்சுட்டாங்க, பொண்ணு தானா வந்துற நம்பிக்கை அந்த காலத்துல இருந்துச்சு. ஏன்னா ஆவாரம் பூ வச்சு நான் இங்க நான் கல்யாணத்தை பண்றேன், ஆனா நீங்க எதிர்பார்க்கிற அந்த பொண்ணும் பொருளும் பின்னாடியே வந்துடும் அப்படிங்கிறது தான் அதுக்கு சாத்தியம். அது சத்தியமாக நடந்ததும் உண்டு. அதனாலதான் பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு ஆவாரம் பூ வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்களை அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க. இதை ஞாயிற்றுக்கிழமை அழகான நேரத்துல செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல நேரத்துல செஞ்சோம்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தங்கம் தங்கும், தங்கம் போல் உங்கள் வாழ்க்கையும் மின்னும். இப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அவ்வளோ அற்புதமான ஒன்று. வீட்டுல கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம். அதே ஆவாரம் பூவை நம்ம வந்து என்ன பண்றோம், காய வச்சு நம்மளுடைய அங்கம் என்ற தங்கம் இருக்கு இல்லையா, அதையும் வெளியில வைக்க முடியும். ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈர்ப்பே இல்லாம நம்ம பாட்டு ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லக்கூடாது இல்லையா. அதே ஆவாரம் பூவை நம்ம காய வச்சு, நிழலாக காய வச்சு, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில வாங்கி யாரெல்லாம் டெய்லி ஒரு ஸ்பூன் எடுக்கிறாங்களோ, எல்லாரும் சொல்லுவாங்க ஆவாரம் பூ சுகர் பேஷண்ட் தான்ப்பா எடுப்பாங்க. இல்ல, ஆவாரம் பூ மிகப்பெரிய வசிய மூலிகை, மீன்ஸ் அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடியது. அங்கத்தில் எந்த விதமான, அதாவது உங்களுடைய சோரியாசிஸ் இருக்கு, தோல் நோய் இருக்கு, இது எல்லாம் இருந்தாலும் சரியா போயிடும். ஆவாரம் பூ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க பேன்கிரியாசியும் அதே மாதிரி உடல் நோயை தீர்க்கும். அப்படி கிடையாது. உங்களுடைய காயக்கல்பம் சாயா விருட்சமாக இருக்கக்கூடியதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் வாங்கி வீட்டுல வைக்கிறது உங்களுடைய கணக்கு. அங்கமே தங்கமானால் அதான் அட்ராக்ஷன். ஒரு மனிதனுக்கு நம்ம கையில தங்கம் போடுறோம், கழுத்துல போடுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேன்சியாக இருந்தாலும் நம்மளுடைய அங்கமும் தங்கம் போல் மின்ன வேண்டும் என்றால் ஆவாரம் பூ அவசியம் எடுத்துக்கிட்டே வரணும். ஆவாரம் பூ ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ஏலக்காய் மின்ன சாப்பிட்டு பாருங்களேன், எந்த வியாதியுமே இருக்காது. உடல் பொன் போல் வாசம் இருக்கும், வேர்வை நாற்றமே வராது. நீங்க ஆவாரம் போய் எடுத்துட்டு பாருங்க. சில பேருக்குலாம் வெயில்ல வரும்போது வேர்வை நாத்தம் அடிக்கும். சில பேர் என்னடா அவன் பாட்டு வேலை செய்யறான், ஒரு ஸ்மெல்லு கூட பாடியில இருந்து வருதுன்னு நினைக்கிறாங்க. காரணம், அங்கே அங்கம் தங்கமாக இருக்கிறது. அதுதான் பொன் போல். அந்த தங்க பஸ்மம் சாப்பிட்டா என்ன ஈக்குவலோ அதே மாதிரிதான் ஆவாரம் பூ. இதை இன்னொரு மெத்தட்ல எடுப்பாங்க. தேன், சுத்தமான தேன்ல ஆவாரம் பூ காஞ்சதை உள்ள போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கரெக்டா நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு ஒவ்வொரு பூவா எடுத்து சாப்பிட்டு வருவாங்க.
சுத்தமான தேன்ல ஆவாரம் பூவை நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு மாசம் நாற்பத்தெட்டு நாள் கூட ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பூவா காஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு பூரா எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அதுவும் தங்க புஷ்பத்துக்கு இணையானது. ஸோ தங்கம் சேர வேண்டும், அங்கமும் அழகாக உரு சேர வேண்டும், உயிர் சேர வேண்டும். இதை தான் நம்ம அந்த கால முன்னோர்கள் அழகான மூலிகைகளை கொண்டே மூலிகை வசம், மூலிகை கைவசம், கவசம் போல் நம்மளுடைய காப்பாற்றும். அப்ப தெய்வத்திற்கு கம்ஃபர்ட் கொடுக்கணும், நம்மளும் பியூரிட்டியா இருக்கணும், தடைகளை உடைக்க வேண்டும், ஆக ஐஸ்வர்யம் கடாட்சமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய சொர்ண தேவதைகள் நமக்குள்ள இருக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவை. இதெல்லாம் இருந்தாலே வாழ்க்கை வளமாக பலமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ முன்னோர்கள் பார்த்து பார்த்து இது செய்தால் இது நடக்கும், இந்த நாள்ல இந்த நல்லது நடக்கும். ஆக உழைப்பு முக்கியம். உங்களுடைய களைப்பு வரும் பொழுது உங்களை தாங்கி பிடிக்கிறது மட்டும்தான் பரிகாரம். அப்ப இறைவனோடு சார்ந்து மிகுந்த அன்பு இருக்க வேண்டும், சரணாகதி இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் எல்லா பரிகாரங்களுமே பலிக்கும். செய்வோம், செய்து பார்ப்போமே, அவன் சொன்னாங்களே இவங்க சொன்னாங்களேன்ட்டு ஏனா குறையா அறகுறையா செய்தோம் என்றால் அதில் பணம் இல்லை, பயணம் இல்லை. சோ பயணம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் தங்கம் வீட்டில் தங்க வேண்டும். அதற்கான பரிகாரங்கள்லாம் ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்குதா? நிறைய பேர் கேட்டிருக்காங்க, தங்கம் சேர்றதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரே ஒரு மந்திரம் தான், சிம்பிள். ரீம் ஸ்ட்ரீம் ஓம். ரீம் அப்படிங்கிறது வந்து சின்ன ரீ கிடையாது, பெரிய ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஓம், அவ்வளவுதான். ரீம் ஸ்ட்ரீம் ஓம். இது நீங்க சொல்லணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனதார கண்ணை மூடி ரீம், அதாவது பெரிய ரீ இம் ரீம் ஸ்ரீ இம் ஸ்ரீம் ஓம், அவ்வளவுதான். அப்போ மெயினான அடைப்பு என்ன? ரீம் ஸ்ட்ரீம் ஓம், அவ்வளவுதான். இந்த மூணு அடைப்புமே அங்கத்திற்கும் தங்கத்திற்கும் சொர்ண தேவதைக்கும் இணையான தொடர்பு உண்டு, தேவதைகளுக்கும் உண்டு. சோ அம்ச கலசமாக வீடு இருக்க வேண்டும், தங்கம் தங்க வேண்டும். இந்த மந்திரங்கள் ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி செஞ்சு வைக்கும் பொழுது நீங்க எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம். இது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் டைம்ஸ், முதல் தடவை நூத்தி எட்டு தடவை சொல்லிக்கோங்க. நிறைய பேர் மந்திரமா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க, அதான் இப்ப நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.